உங்கள் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனலில் சென்னை GN Chetty சாலையில் அமைந்திருக்கும் ஸ்ரீ பத்மாவதி தாயார் பிரமோத்சவம் பிப்ரவரி 6ஆம் தேதி காலை 9 மணிக்கு குங்குமார்ச்சனா, பிப்ரவரி 7ஆம் தேதி காலை 7:30 மணிக்கு துவஜாரோகணம், பிப்ரவரி 7ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சின்னசேஷ வாகனம், பிப்ரவரி 8ஆம் தேதி காலை 9 மணிக்கு பெத்தசேஷ வாகனம், பிப்ரவரி 8ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஹம்ச வாகனம், பிப்ரவரி 9ஆம் தேதி காலை 9 மணிக்கு முத்தியபூ பந்திரி வாகனம், பிப்ரவரி 9ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சிம்ம வாகனம், பிப்ரவரி 10ஆம் தேதி காலை 9 மணிக்கு கல்பவிருட்ச வாகனம், பிப்ரவரி 10ஆம் தேதி இரவு 7 மணிக்கு ஹனுமந்த வாகனம், பிப்ரவரி 11ஆம் தேதி காலை 9 மணிக்கு பல்லக்கி உற்சவம், பிப்ரவரி 11ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு வசந்தோத்சவம், பிப்ரவரி 11ஆம் தேதி இரவு 7 மணிக்கு கஜ வாகன புறப்பாடு, பிப்ரவரி 12ஆம் தேதி காலை 9 மணிக்கு சர்வ பூபால வாகனம், பிப்ரவரி 12ஆம் தேதி இரவு 7 மணிக்கு கருட வாகன புறப்பாடு, பிப்ரவரி 13ஆம் தேதி காலை 9 மணிக்கு சூரிய பிரப வாகனம், பிப்ரவரி 13ஆம் தேதி இரவு 7 மணிக்கு சந்திரபிரப வாகனம், பிப்ரவரி 14ஆம் தேதி காலை 9 மணிக்கு ரதோத்சவம், பிப்ரவரி 14ஆம் தேதி இரவு 7 மணிக்கு அஸ்வ வாகனம், பிப்ரவரி 15ஆம் தேதி காலை 9 மணிக்கு சக்கர ஸ்நானம், பிப்ரவரி 15ஆம் தேதி இரவு 7:30 மணிக்கு துவஜா அவரோகணம், பிப்ரவரி 16ஆம் தேதி மாலை 6 மணிக்கு புஷ்ப யாகம். அனைத்து வாகன சேவைகளும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா பக்தி சேனல் வாயிலாக கண்டு மகிழுங்கள்.